அண்மை செய்தி. தமிழ்நாட்டில் உள்ள 12 டெல்டா மாவட்ட காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணைக்கு தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து வருவதால் அணை விரைவில் முழு கொள்ளளவான 120 அடியை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் 12 டெல்டா மாவட்ட காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். 12 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணைக்கு தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து வருவதால் அணை விரைவில் முழு கொள்ளளவான 120 அடியை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் 12 டெல்டா மாவட்ட காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டும் நிலையில் அணையிலிருந்து வினாடிக்கு 50,000 முதல் 75,000 கன அடி நீர் வரை உபரி நீர் வெளியேற்ற வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள 12 டெல்டா மாவட்ட காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்த அண்மை செய்தியை பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சக்திவேல் இணைகிறார். சக்திவேல், வணக்கம். மேட்டூர் அணையானது தனது முழு கொள்ளளவான 120 அடியை எட்டும் என்று எதிர்பார்க்கும் நிலையில் தற்போது எத்தனை அடி தண்ணீரானது இருக்கிறது? கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம் ஒமேரா. அதாவது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து கடந்த சில தினங்களாக பெய்து வரும் மழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து கடந்த ஒரு 5 நாட்களாகவே தொடர்ந்து படிப்படியாக அதிகரித்து வருகிறது. அதன்படி இன்று காலை 73,452 கனஅடி வந்து கொண்டிருக்கிறது வினாடிக்கு வந்து கொண்டிருந்த நிலையில் தற்போது இது மேலும் அதிகரித்து இன்று மாலை தற்போது நண்பகல் நிலவரப்படி சுமார் 80,000 கனஅடி நீர் வந்து கொண்டிருப்பதாக அது மட்டுமல்லாமல் அணையின் நீர்மட்டமும் படிப்படியாக உயர்ந்து வருகிறது. இன்று காலை 117 அடியை எட்டியுள்ள அணை நீர்மட்டம் தற்போது இது மேலும் அதிகரிக்கும் என்று அதிகரித்துள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதே போன்று தொடர்ந்து நீர்வரத்து அதிகரிக்கும் பட்சத்தில் அதன் முழு கொள்ளளவான மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை விரைவில் எட்டும், அதாவது நாளை காலை அல்லது நாளை மதியத்திற்குள் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய நீர் முழுவதுமாக காவிரியில் வாய்ப்புகள் இருக்கிறது. வினாடிக்கு 50,000 கனஅடி முதல் 75,000 கனஅடி நீர் வரை வெளியேற்றுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், எனவே தமிழகத்தில் உள்ள காவிரி கரையோர மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று நீர்வளத்துறையின் சார்பில் முதல் கட்ட முன்னெச்சரிக்கை எச்சரிக்கை அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. நீர்வளத்துறையின் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அந்த எச்சரிக்கை குறிப்பில் சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, தஞ்சாவூர், கடலூர் உள்ளிட்ட 12 மாவட்டத்தில் உள்ள காவிரி மக்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கை, அதாவது முதல் கட்ட எச்சரிக்கையானது தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இந்த 12 மாவட்டத்தில் உள்ள காவிரி கரையோர மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும். நீர் வெளியேற்றம் என்பது உபரி நீர், அதாவது 16 கண் பாலம் வழியாக உபரி நீர் வெளியேற்றப்படும் போது இந்த காவிரி கரையோர மக்கள் எந்த விதமான, அதாவது கரையோரத்தில் எந்த விதமான நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடாது. குறிப்பாக இளைஞர்கள் செல்ஃபி எடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபடக்கூடாது. கால்நடைகளை பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற பல்வேறு முன்னெச்சரிக்கை எச்சரிக்கை அறிவிப்பானது தற்போது நீர்வளத்துறையின் சார்பில் விடுக்கப்பட்டுள்ளது. முழு கொள்ளளவான மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை விரைவில் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உமேரா.
தகவல்களுக்கு நன்றி சக்திவேல்.